October 12 இரவு 7 மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
டேய், செந்தில வேப்பில கொழுந்து எடுத்துட்டு வர சொன்னனே, மறந்துட்டானா? என்ன புள்ளைங்கடா நீங்க, இத கூட விட மறப்பீங்க?
மா விடுங்கம்மா, அவன் தான் மார்க் டெஸ்ட் இருக்குன்னு போயிட்டான்ல, நான் போய் பறிச்சுட்டு வரேன்.
சரி போ.
வாங்க
வாங்க போவோம். அண்ணே
போங்க.
வாமா மாப்பிள வாங்க. நீங்க எங்க இங்க?
அத நாங்க தானே கேட்கணும். எங்க ஊர்ல நீங்க என்ன பண்றீங்க?
மாப்பிள்ளை வீட்டு குலதெய்வம் கோயில்ல பொங்கல் வைக்க வந்தோம்.
யாருமா அவங்க?
உனக்கு தெரியாதா? உங்க அப்பாவோட ஒண்ணு விட்ட தங்கச்சி. உனக்கு அத்தை முறை வேணும்.
ஓ சரி வா.
ம் சரி.
நல்லா இருக்கியா ஈஸ்வரி?
நல்லா இருக்கேன் அத்தை.
எங்க உன் வீட்டுக்கார காணோம்?
இதோ இங்கதான் வேப்பில குழந்தை பறிச்சுட்டு வர போயிருக்காரு.
அம்மா, வந்த விஷயத்தை பத்தி கேளுமா.
இருடா. ஈஸ்வரி.
சொல்லுங்க அத்தை.
உன்னால எங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுதுமா. உன் வீட்டுக்கார் வந்ததும் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். நீ கொஞ்சம் கூட இருந்து என்ன ஏதுன்னு கேட்டு சொல்றியா?
அவர்கிட்ட என்னத்த கேட்கணும்?
அது ஒண்ணு இல்லம்மா, உன் வீட்டுக்காரரு ராஜசேகரன் ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்தாருல்ல, அவர் பொண்ணத்தான் எங்க பையனுக்கு பேசியிருக்கோம். அவங்கள நேர பார்த்து பேசலாம் தான் கோவிலுக்கு வந்தோம். அதான் உன் வீட்டுக்காரர்கிட்ட அந்த பொண்ணோட குணம் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு தான்.
இதுக்கு எதுக்கு இவ்வளோ தயக்கம்? மாப்பிள்ளை வந்ததும் கேட்டா அவர் சொல்லிட்டு போறாரு. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரலும் அந்த பொண்ணு.
ஒரு நிமிஷம் அத்தை, இதுதான் விஷயம்னா அது எதுக்கு என் வீட்டுக்காரர்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு? நானே சொல்லுவேனே அந்த ரம்யா எப்படின்னு. என்ன கேட்டா இந்த சம்பந்தமே வேண்டான்னு நீங்க கிளம்புறது தான் அத்தை சரி.
என்ன இவ, என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமா மாமா, அந்த பொண்ணு வேற யாரோ ஒரு பையனை லவ் பண்றதா என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருந்தாரு.